உன் பெற்றோர்கள் உனக்கு கொடுத்தது என்ன என்பதை விட அவர்கள் உனக்கு எதை கொடுக்கவில்லை என்பதே உன் மனதில் பெரிய சுமையாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் உனக்கு தந்த உயிர் இந்த உலகை அனுபவிக்க கிடைத்த வரம். அவர்களின் குறைகளை மன்னிப்பதும் அவர்கள் கொடுத்த உயிரை மதிப்பதும் கர்மாவின் இரு பக்கங்கள். ஒன்றை ஏற்றுக்கொண்டால் மற்றொன்றும் தானாகவே உன்னை வந்தடையும். உண்மையான விடுதலை. கோபம், காயம், வெறுப்பு ஆகியவை ஒரு சங்கிலி. அவை உன்னையும் உன் பெற்றோர்களையும் இணைக்கின்றன. அந்த சங்கிலியை அறுக்க ஒரே வழி மன்னிப்பதுதான். அவர்கள் செய்த தவறுக்காக அவர்களை வெறுப்பது உன்னையே நீ சிறையில் அடைத்துக் கொள்வதற்கு சமம். மன்னிக்கும் போதுதான் உண்மையான விடுதலை கிடைக்கிறது. நீ ஒரு மரத்தின் பழம், உன் பெற்றோர் அந்த மரத்தின் வேர்கள். வேர்கள் எவ்வளவு பழுதாக இருந்தாலும் நீ அதிலிருந்துதான் வளர்ந்தாய். வேரை நீ நிந்திக்கும் போது நீ உன்னையே நிந்திக்கிறாய். கடவுளின் பார்வையில் ஒவ்வொரு வேரும் அதன் பயணத்தை நடத்துகிறது. உன் கடமை அந்த வேரை மதித்து ஒரு ஆரோக்கியமான பழமாக வளர்வது.